அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடுக்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. ஏற்கனவே வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த உள் ஒதுக்கீடுக்கு மறுப்பு தெரிவித்து உத்தரவிட்டனர். அதைத் தொடர்ந்து மதுரையைச் சேர்ந்த அபிஷ்குமார் என்பவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது அரசோட கொள்கை முடிவு, தடை விதிக்க மறுப்பு தெரிவித்தும் அரசோட கொள்கை முடிவுன்னு சொல்லிட்டு இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவித்து உத்தரவிட்டிருக்காங்க. புதிய அரசு அமைந்தவுடன் பணி நியமனங்கள் மேற்கொள்கின்ற பட்சத்தில் நிறைய சட்ட சிக்கல்கள், இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள், டெட் பணி நியமனம், ஆசிரியர் பணி நியமனம், மற்ற எந்த ஒரு பணி நியமனங்கள்லையும் இடஒதுக்கீடு வந்து மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து வரக்கூடிய பணி நியமனங்களில் இந்த 10.5% இடஒதுக்கீடு அல்லது புதிய அரசு அமைந்தால் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுக்கறதா சில கட்சிகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. கடந்த சில மாதமாக பார்த்திங்கன்னா நிறைய இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து நிறைய ரொம்பவே வழக்குகள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. நிறைய நம்ம சேனலில் இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட வழக்குகளை நாமளே பத்திரிகை செய்தியாக நிறைய கொடுத்துருக்குறோம். செப்டம்பரில் பேப்பர் 1க்கான வேலிடிட்டி, டெட் வேலிடிட்டி சர்டிஃபிகேட் முடிய போகுது. அதுக்குள்ளே புதிய அரசு பதவி ஏற்றதும் அந்த டெட் பாஸ் பண்ணவங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து வாழ்நாளாக நீட்டிச்சிட்டா ரொம்ப நல்லதாக இருக்கும். பின்னாடி பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏன்னா செப்டம்பரோட முடிகிற பட்சத்தில் எவ்வளவு பணி நியமனங்கள் அதுக்குள்ளே அரசு மேற்கொள்ளுமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் நாம் பார்க்கணும். அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததெல்லாம் எவ்வளோ நிறைவேற்றுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது காலத்தோட கையில் தான் இருக்குது. புதிதாக அமைகிற அரசு வந்து டெட் சர்டிஃபிகேட்டை வந்து ஃபஸ்ட்டு வாழ்நாள் சான்றிதழாக ஆக்கிடணும்.
அடுத்ததாக வந்து டெட் சர்டிஃபிகேட்டோட வேலிடிட்டி செப்டம்பரோட முடிஞ்சிருச்சுன்னா அடுத்ததாக வந்து கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி அலைய முடியாது. ஏன்னா இடஒதுக்கீடு பிரச்சனையே நிறைய இழுத்துக்குன்னு போயிடும். கேஸை போட்டு ஏதோ ஒன்று நிறுத்தி வச்சுருவாங்க பணி நியமனம் மேற்கொள்ளாதபடி. காலதாமதம் ஆயிடுச்சுன்னா அங்கே வருஷ கணக்காக போயிடும். அப்புறம் பல பிரச்சனைகள் சந்தேகத்துக்குரியதாக போயிடும். தேர்தல் அறிக்கையில் வந்தது சரி, மற்ற எதுவும் சரி, காலங்காலமாக பகல் கனவிலே ஆசிரியர் பணி நியமனங்கிறது பகல் கனவாகவே போயிடும். அதுக்குள்ளே அரசு டெட் சர்டிஃபிகேட்டை ஃபஸ்ட்டு வாழ்நாள் சான்றிதழாக தமிழக அரசு அறிவிச்சிட்டு, டிஆர்பி மூலமாக அறிவிக்க வச்சுட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அடுத்ததாக வந்து பணி நியமனங்கள் படிப்படியாக மேற்கொள்கிறது வந்து நல்லதாக இருக்கும். பிஜிடிஆர்பி கேஸு நிறைய பிரச்சனையில் இடஒதுக்கீடு சம்மந்தமாக நிறைய போய்கிட்டு இருக்கு. எப்போ தீர்வு வருமோ தெரியல. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.